Hi friends, welcome to Sandhya Kutty channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த சட்னி பாத்தீங்களா இட்லி தோசைக்கு ரொம்பவே அருமையா இருக்கும், சாதத்துக்கு ரொம்பவே பிரமாதமா இருக்கும். அது எப்படி சேர்த்துன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்க போறேன். தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு, இது ஒரு 30 வெங்காயம் கிட்டத்தட்ட இருக்குங்க. சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இந்த சட்னிக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். சின்ன வெங்காயம் குறைவா இருந்ததுன்னா நீங்க பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனா சின்ன வெங்காயம் ரொம்ப அருமையா இருக்கும். இல்ல நீங்க சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி கூட நீங்க எடுத்துக்கலாம். அது கூடவே வெள்ளை பூண்டு ஒரு 20 வெள்ளை பூண்டு தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடலாம். பாருங்க, ஒரு அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்துடுச்சு. இப்ப 6 வரமிளகாய், 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த சட்னி பாத்தீங்களா ஈஸியாவே சிம்பிளா ஒரு 5 மினிட்ஸ்லயே நம்ம செய்து முடிச்சிடலாங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கும் இந்த சட்னி. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அஜீரணத்தை வந்து ரொம்ப சரி செய்டும். இப்ப இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புதினா இலையை வந்து அலசிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நம்ம தண்ணியும் சேர்க்கவே வேண்டாம், அதுலேயும் வந்து தண்ணி விட்டு வரும். இப்போ இது கூட ஒரு 3 சில்லி வந்து நான் தேங்காவை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. சீக்கிரமாவே இந்த இலைகள் எல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துடும். நம்ம நிறைய சட்னி ரெசிபிஸ் எல்லாம் நம்ம சேனல் மூலியமா அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இடையிடையே இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்குங்க. இதுல நம்ம சேர்த்து இருக்கிற பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து மருத்துவ குணம் மிக்கதுங்க. இப்ப கொத்தமல்லி இலைன்னு பார்த்தா ஜீரணத்தை வந்து சரி செய்யக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குங்க. கருவேப்பிலைன்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கும் நல்லது, முடிக்கும் நல்லது, அவ்வளோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒண்ணுங்க கருவேப்பிலை. புதினா பாத்தீங்கன்னா புதினா வந்து பசியை தூண்டக்கூடியதுங்க. இது எல்லாம் சேர்த்து நம்ம சட்னியை செய்து சாப்பிட்டோம்னா ரொம்பவே நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான சட்னியா தாங்க இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டோம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம நல்லா மையா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம் சட்னி. இப்போ எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். சாதத்து கூட எப்படி இருக்குன்ட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்றேங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். ரொம்பவே பிரமாதமா இருக்குங்க. ரொம்ப அருமையா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. அவ்வளவு டேஸ்டியா இருக்கு. இது வந்து பசியை தூண்டக்கூடிய சட்னி தாங்க இது. ரொம்ப அருமைங்க. இந்த சட்னி வந்து எந்த ஊர்ல ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.